ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் இன்னைக்கு பெரும் பரபரப்பாக இருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல் தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு பெரிய கட்சிகள் வந்து bjpயும் காங்கிரஸும் மோதிட்டு இருக்கு. இதுல மிகப்பெரிய அளவில் ஒரு மோதல்ல நேற்று வரலையும் இருந்த களம் வேற, இன்னைக்கு வேறு மாதிரியா வந்து இருக்குது. ரொம்பவும் வந்து பலவீனமா அது ஒரு சில கட்சிக்கு மாறி இருக்கு. congress கட்சி ஏற்கனவே இந்தியா முழுவதும் நாங்க தான் வந்து இந்த ட்ரிப் வந்து வருவோம், கடந்த பத்து வருஷமா வந்து பாஜகவில் எந்த ஒரு விஷயமே பண்ணவே இல்லை அப்படின்னு congress வந்து அறிவிச்சிருந்தது. இதனால congress தான் வந்து வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு யோசிக்க வச்சுது. அதுக்கப்புறம் வேற மாதிரி நிலைமை மாறிச்சு. பாஜக தான் இந்தியாவை ஆளும், அடுத்த மூணாவது முறையும் பாஜக தான் வரும், நரேந்திர மோடி தான் பிரதமர் ஆவார் அப்படின்ற மாதிரி வந்தது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நிலைமை வந்து நேற்று வரலையும் ஒரு மாதிரியா இருந்தது, இன்னைக்கு வேற மாதிரியா இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் நரேந்திர மோடியோட பேச்சு தான். மக்களை வந்து சீண்டுட்டு அவர் பயங்கரமா வேலை பார்க்கறாரு அப்படின்னு congress குற்றம் சாட்டுச்சு. அப்படி என்ன பேசினாருன்னா, அதாவது பாஜக எல்லா நேரத்திலையும் கையில் எடுக்கிறது தான் இந்து முஸ்லீம் பிரச்சனையை வந்து கையில் எடுத்து அவங்க வந்து ஓட்டு வாங்குறது பழக்கம். அப்படிதான் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து இதுவரை எந்த ஒரு விஷயமே வெளியே பேசாம இருந்தாரு. முதல் கட்ட தேர்தலில் எதுவுமே வாய் திறக்கல, இரண்டாம் கட்ட தேர்தலில் எதுவும் வாய் திறக்கல. இப்ப ரீசெண்டா வாய் திறந்து அது பயங்கரமா போயிட்டு இருக்கு. இதனால பெரிய ஒரு பிரச்சனையை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஆனா இதனோட பின் விளைவுகள் என்ன, இதுக்கு பாஜக எப்படி வந்து சாதமா பாதமா அப்படின்னு பார்ப்போம். முக்கியமா அவர் நரேந்திர மோடி சொன்னது வந்து, இந்து மக்களே நீங்க வந்து எச்சரிக்கையா இருங்க, congress ஓட்டு போட்டீங்க அப்படின்னா உங்க தாலி கூட வந்திருக்காது, எல்லாத்தையும் புடுங்கி முஸ்லீம்க்கு வந்து கொடுத்துருவாங்க, வந்தேறிங்க வந்தேறிங்க மக்களுக்கு நீங்க வந்து உங்களுடைய சொத்தெல்லாம் வாங்கி பிரிச்சு கொடுத்துருவாங்க, அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், நீங்கள் வந்து எங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு பாஜக பிரதமர் சொல்றாரு. ஆனால் இந்த congress என்ன சொல்லுதுன்னா, சத்தியமாக நாங்கள் அது நாங்கள் சொல்லவே இல்லை, இவங்க வந்து எல்லாமே புழுகள் தான், அதாவது நாங்கள் சொன்னது எல்லாமே எல்லா மக்களும் முன்னேறணும், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாருமே முன்னேறணும் அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம். ஆனால் இவர் வந்து தலைகீழ வந்து எல்லாமே மாற்றி போட்டு பேசுறாரு அப்படின்னு congress சொல்லுது. பிறகு வந்து மோடி வந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னது நூறு சதவீதம் உண்மை, ஏன் இப்படி அடிச்சு கூறுறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து பேசணும் கூட தப்பா கூட நான் பேசிக்கலாம் அப்படின்னு கூட நீங்கள் வந்து நினைச்சிருந்துருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அடிச்சு சொல்றேன், congress போன எலெக்ஷன்லயே போன ட்ரிப் வந்தபோது கர்நாடகாவில் முஸ்லீம் மக்கள் எல்லாமே வந்து ஓபிசி ஜாதி சான்றிதழ் வந்து வாங்கிட்டாங்க, எஸ்சி எஸ்டி ஜாதியாக வந்து மாற்றி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதாவது அதனால தான் வந்து உங்களுடைய எல்லா தகுதியும் பிரித்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அதே சமயத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, தொகுதி அதாவது தொகுதி வாரியா ஜாதி வாரியா மக்கள் தொகை கணக்கெடுக்கப்படும் அப்படின்னு congress தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு பாஜக எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்கு, அதுக்கு முடியாது சொல்லிட்டு இருக்கு. ஆனா congress என்ன சொல்லுதுன்னா, அப்படி ஜாதி வாரியா இவங்க மக்கள் தொகை வந்து கணக்கெடுத்தாங்க அப்படின்னா bjpக்கு பெரிய ஒரு இழப்பு ஏற்படும், அதனால தான் இங்க வந்து ஜாதி வாரியா கணக்கெடுக்க வேண்டாம் அப்படின்னு அதுக்கு உதறல் எடுத்திருக்கு, அதனால தான் அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு congress சொல்லுது. ஆனா உண்மையிலே இதுல என்ன நடக்குது அப்படின்னா, இந்துக்கள் தான் அதிகமாக வந்திருக்காங்க, அதுல ஓபிசி தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் வந்து அதிகமாக வந்திருக்காங்க. இதுல ஜாதி வாரியா கணக்கெடுத்து இதுல எந்த மக்கள் எப்படி வந்து உயர்ந்திருக்காங்களா தாழ்ந்திருக்காங்களா அப்படின்னு கணக்கெடுத்து அதை வந்து சரி பண்ண முடியும். அதுதான் காங்கிரசும் பண்ணுது. ஆனா இதை bjp வந்து பலமா வந்து எதிர்க்குது. ஏன் எதிர்க்குது அப்படின்னா, அவங்க கட்சிக்குள்ளேயே பலவிதமான பிரச்சனை வந்து ஜாதி வாரியா வந்து இருக்குது, அதனால தான் இப்படி வந்து நடக்குது. ஆனா congress தலைவர் raghul gandhi என்ன சொல்றாருன்னா, மோடிஜியே வந்து ஓபிசி கிடையாது, அவருடைய ஜாதி வேற ஜாதி, அதனால தான் அவர் ஜாதி வாரி கணக்கெடுத்தா அவர் வந்து பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து நல்லதா கெட்டதான்னு பார்த்தா ஜாதி வாரிய கணக்கெடுப்பு வந்து நல்லதுதான் அப்படி கருத்து கணிப்பு வந்து சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்னா பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் வந்து ஏற்படும், அதனாலதான் அது வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிட்டு இருக்கு. சரி, என்ன அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா இந்த எலெக்ஷன்ல உண்மையிலேயே எது வந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்களே அதிர்ச்சி அடைவீங்க. ஏன்னா நேத்தி வரலையும் பாஜக தான் வரும், மூணாம் முறை வந்து மோடி தான் வந்து வெற்றி பெறுவாரு அப்படின்னு இந்தியா மட்டும் இல்ல உலக நாடுகளே இதுதான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நிலைமை இவர் பேசின பிறகு வந்து தலைகீழா மாறி இருக்கு. இவர் ஏன் இப்படி பேசினாரு அப்படின்னு கூட நீங்க வந்து யோசிக்கலாம். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்திருக்கு. என்ன காரணம்னா இதுவரையிலையும் பாஜக வந்து கண்டிப்பா வந்துரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து போயிட்டு இருந்தது, கருத்து கணிப்பு கூட போயிட்டு இருந்தது. ஆனா இந்த பத்து நாள்ல வந்து பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு, பாஜகவால வரவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா இந்தியாவில் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி வந்துருக்குது. அதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து இருநூத்தி எழுபது தொகுதி வந்து பாஜக வந்து வந்தது. அதுல முந்நூறு தொகுதி, அதாவது கூட்டணி கட்சியோட முந்நூறு தொகுதிக்கு மேல அவங்க பெரிய பெருவாரியா வந்து வெற்றி பெற்று ஆட்சியை வந்து பிடிச்சாங்க. ஆனா இந்த ட்ரிப் என்ன நடக்குது அப்படின்னா இந்த ட்ரிப்பு நாங்கள் கண்டிப்பாக நானூறு தொகுதி வந்து நாங்கள் வருவோம், நானூறு தொகுதியை இந்தியாவில் வந்து வின் பண்ணி நாங்கள் வந்து திரும்ப ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு ரொம்ப நாளாக கூறிக்கிட்டே வந்து வந்தது. ஆனால் தற்பொழுது நிலைமை வந்து வேற மாதிரி இருக்குது. அதாவது அவங்க வெறும் இரநூறு இடம் வரதே கஷ்டம், நூறு நூற்றி ஐம்பது இடம் வரதே கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா இதுக்கு பிறகுதான் இவர் நானூறுன்ற வார்த்தையை வந்து விட்டுட்டாரு. அப்படின்னா பாத்துங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் இவர் மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காரு. அதுதான் இந்து முஸ்லீம் மதவெறியை தூண்டி ஓட்டு பெறுறது அப்படின்னு. இதுவும் யாருன்னா பாஜக வேற ஆள் வந்து இறங்கல, இதுல பாஜகவோட தலைவர், அதாவது முக்கியமா பிரதமர் நரேந்திர மோடியை வந்து இறங்கி இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துது. ஏன்னா ஒரு பெரிய ஒரு தலைவர் வந்து அவரை பின்பற்றவங்க வந்து கோடான கோடி பேர் வந்து பின்பற்றாங்க. இதை மத வெறுப்பை வந்து தூண்டுறது மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்ச்சியா அவருக்கு இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனா உண்மையிலேயே இதுக்கு வந்து ரொம்ப வருத்தப்படணும், வெக்கப்படணும். ஏன்னா சாதாரணமா நீங்க நினைக்கலாம், இந்த பிரச்சனையால லட்சக்கணக்கான பேர் அதாவது நம்ம நாட்டை விட்டு வெளியே போனாங்க. பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வந்து செத்து மடிஞ்சாங்க இந்து முஸ்லீம் பிரச்சனையில. அதனால முடிஞ்சவரை இந்த பிரச்சனை வந்து இல்லாம அமுக்கிறது தான் வந்து மக்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. ஆனால் அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாம மிகப்பெரிய ஒரு தலைவர், அதுவும் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், இவருடைய வாயில இப்படி மதவெறியை தூண்டுற அளவுக்கு வார்த்தை வந்து வரக்கூடாது. எவ்வளோ விஷயத்தை வந்து சொல்லலாம், அதாவது இந்த நாட்டுக்கு நம்ம என்னென்ன பண்ணணுன்றதை சொல்லலாம், இனிமேல் என்னென்ன பண்ண போறோம்னு சொல்லலாம். இவங்க ஏற்கனவே congress எதுவுமே பண்ணலன்னு சொல்லலாம். ஏற்கனவே உண்மையிலேயே சொல்றேன், congress வந்து ஏற்கனவே இருந்த பத்து வருஷத்துல மோடிஜி இந்த பாஜக செஞ்சதை கூட வந்து செய்யல. ஆனா மத வெறுப்பை தூண்டி இவங்க பண்ற மிகப்பெரிய ஒரு அரசியல் களம் வந்து எல்லாத்தையும் வந்து பெரிய ஒரு ஆழமான புதைக்குழியில் வந்து தள்ளி விட்டுரும் அப்படின்றது தான் உண்மை. அதனால தான் பாஜகவை கூண்டோட வெளியேற்றணும் அப்படின்றது இன்னைக்கு உள்ள நிலைமையில நிறைய பேர் எதிர்ப்பு வந்து சந்திச்சிருக்காங்க பாஜக. அதனால தான் இப்ப தலைகீழா வந்து மாறி இருக்கு. ஓட்டு இந்த ட்ரிப் வந்து கண்டிப்பா பாஜக வந்து வெற்றி பெறாது அப்படின்ற மாதிரி வந்து மாறி இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு பதிமூணு இடங்கள்ல வந்து பாஜக பதிமூணு இடங்கள்ல முக்கியமா வந்து இருநூத்தி எழுபது இடத்தை வந்து பிடிச்சது. அதனால தான் பாஜக மிகப்பெரிய வெற்றியை வந்து போன ட்ரிப் வந்து அடைச்சாங்க. ஆனால் இந்த ட்ரிப் வந்து அப்படி கிடையாது. அந்த பதிமூணு இடம் வந்து கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம் அப்படின்னு பதிமூணு இடம் வந்து இருக்குது. இந்த பதிமூணு இடங்கள்ல வந்து முக்கியமா இந்த மத்திய பிரதேசத்துல வந்து இவங்க சொல்லி வந்து அடிச்சாங்க நூறு இடம். அந்த நூறு இடத்துல வந்து எழுபது இடம் தாராளமாக வந்து வந்துருச்சு. அதே போல ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இவங்க பரவலாக வந்து வெற்றி வந்து பட்டாங்க. அதனால தான் வந்து இரநூத்தி எழுபது கூட்டணி கட்சியோட முந்நூறுக்கு மேல வந்து ஆட்சி வந்து பிடிச்சாங்க. ஆனா இப்போ உள்ள நிலைமைக்கு அவங்க வந்து கண்டிப்பாக வந்து வரவே முடியாது. மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் வந்து பாஜக வந்து இரநூறு தொகுதியை வரது கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மக்கள் மனநிலை வந்து ஃபுல்லாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால மிகப்பெரிய ஒரு அடியை வந்து பாஜக வந்து இப்போ வந்து பெற்றிருக்கு. இந்த பிரச்சனையால தான் கண்டிப்பாக பாஜக வந்து வின் பண்ண முடியாது. மக்கள் எல்லாம் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க. மக்கள் எல்லாம் மாறிட்டாங்க, இது மேலே வந்து நமக்கு வந்து ஓட்டு வந்து கிடைக்காது அப்படின்ற இந்த உண்மை புரிஞ்ச பிறகுதான் பாஜக வந்து வேறு விதமாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த ட்ரிப்பு நம்ம வின் பண்ணி ஆகணும், உயிரை கொடுத்தாவது வின் பண்ணி ஆகணும், நம்ம என்ன சொன்னாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக இதில் வந்து நம்ம சொல்லி இதை வந்து வின் பண்ணிடணும் அப்படின்ற வெறியோட பாஜக வந்து செயல்பட்டு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பேசுகிறோம், எது பேசுகிறோம், மக்களுக்கு நல்லது பேசுகிறோமா நல்லது பேசலையா எப்படின்னு எதுவுமே கணக்கெடுக்காம எதுவுமே காதில் வாங்கிக்காம அவங்க எதுனுமோ வந்து பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துருக்கு. இன்னொரு பக்கம் congress காங்கிரஸ்ல வந்து மிகப்பெரிய ஒரு போட்டி வந்திருக்கு. அதுக்கு என்ன அப்படின்னா கேரளாவில் congress போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து இருபது தொகுதியில பத்தொன்பது தொகுதியில வந்து வின் பண்ணிச்சு கூட்டணி கட்சியோட. ஆனா இந்த ட்ரிப்பு அதுவே ஒரு பெரிய பிரச்சனை வந்து மாட்டிருக்கு. அது என்னன்னா ஏற்கனவே பினராயி இருக்குல்ல, ஏற்கனவே அங்க இடதுசாரி கட்சியோட தான் வந்து இவர் வந்து போட்டிடுறாரு, பாஜகவோட போட்டி இல்லை. அதனாலதான் வயநாட்டுல, அதான் கேரளா வயநாடுல வந்து ராகுல் வந்து போட்டிடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அவருக்கு எதுக்காக அங்க நிக்கிறாரு அப்படின்னா இந்தியாவிலேயே எந்த தொகுதியில வந்து தோத்தாலும் சரி, ஆனா அந்த தொகுதியில congress கண்டிப்பா தோக்காது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அங்க வந்து நிக்கிறாரு. ஏன் அப்படின்னா அங்க ஏற்கனவே வந்து ஏழு லட்சம் ஓட்டுல வந்து ஜெயிச்சாரு. ஆனா எதிர்கட்சி வந்து ரெண்டு லட்சம் ஓட்டு தான். அதே போல இந்த மூணு எலெக்ஷனையும் தொடர்ந்து congress வந்து வின் பண்ணிருக்கு. இதை கணக்கில் எடுத்து தான் கண்டிப்பா அந்த தொகுதியில வந்து நம்ம வந்து தோக்கவே மாட்டோம் அப்படின்னு வந்து இறங்கியிருக்காரு. அதே போல அங்க என்ன நடந்தது அப்படின்னா அங்க இடதுசாரி கட்சிகள் வந்து இவருக்கு போட்டியா வந்து நினைச்சுக்கிட்டு ஏன் பாஜகவுக்கு எதுக்கிறதுக்கு மத்திய பிரதேசத்துக்கு போக வேண்டியதானே, அங்க வந்து நீ வந்து எலெக்ஷன் நிக்க வேண்டியதானே, இங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு அவருக்கே வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. எதிராக திரும்பி இருக்கு. இருந்தாலும் போன எலெக்ஷன்ல வந்து பதினஞ்சு இடம் வந்து congress வந்தது, கூட்டணி கட்சியோட இருபது இடம் வந்தது. ஆனால் இந்த ட்ரிப் வந்து இந்த எதிர்ப்பு பினராயியோட எதிர்ப்பு வந்திருக்கும் போது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து கேரளாவில இருந்திருக்கு. அதனால வந்து அந்த இருபது இடம் வந்து இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் பிரச்சனை வந்து இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து கண்டிப்பாக நாற்பது இடம் congress உண்டு.
இப்போ காங்கிரஸுக்கு பெருவாரியாக அதிகபட்சமாக வந்து காங்கிரஸுக்கு வந்து இந்தியாவில் இந்த டிப் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ பாஜக தன்னுடைய அது வந்து வெற்றி வாய்ப்பை இழந்த மாதிரி தளர்ந்துட்டாங்க. இப்போ மதவெறியை வந்து தூண்டுறதுக்கு தீவிரமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து என்ன நடக்க போகுது அப்படின்றத இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து தான் பார்க்கணும். இது வந்து ஒரு மாநில அரசு வந்து கிடையாது, இது வந்து மத்திய அரசு. அத்தனை இத்தனை மாநிலங்களையும் வந்து ஏழு கட்டமாக வந்து வாக்குப்பதிவு நடத்தி கடைசியில் தான் ரிசல்ட் வந்து தெரியும். ஜூன் நாலாம் தேதி தான் தெரியும். அது வரலையும் நம்ம என்ன நடக்கும் ஏது நடக்குன்றதை நம்ம வந்து பொறுத்து தான் பார்ப்போம். ஏன்னா கண்டிப்பா இந்த ட்ரிப் ஆட்சி மாற்றம் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் கண்டிப்பா வந்து பாஜக தான் வரும்னு சொல்றாங்க. ஆனா நிலைமை இப்ப தலைகீழா மாறி இருக்குன்னு கருத்து கணிப்புல வந்து சொல்லிருக்கிறது தான் மிகப்பெரிய ட்விஸ்டா வந்து மாறி இருக்கு. அதனால கண்டிப்பா வந்து எந்த ஒரு கட்சி வந்து வந்தாலும் ஆனால் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் இனிமேல் இருக்க போகிறது வந்து உறுதி. ஏன்னா பாஜகவில் வந்து அவங்க வந்து முஸ்லீம்க்கு எதிராக சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம இந்தியான்றது எல்லா மதமும் வந்து சேர்ந்தது தான் நம்ம இந்தியா. அதில் வந்து ஒரு மதத்தை வந்து ஒதுக்கி இப்படி பண்ணுறது வந்து எதுக்குமே வந்து நியாயம் கிடையாது. முறையாக பார்த்தா சாதி வாரியாக எல்லா மக்கள் தொகையும் வந்து பிரித்து அதுலேருந்து வந்து எந்த மக்கள் உயர்ந்திருக்காங்க தாழ்ந்திருக்காங்கன்னு பார்த்து இப்படி தான் வந்து கொண்டு போகிறது தான் வந்து உண்மையான ஒவ்வொரு ஜனநாயக மக்களும் மனிதனும் வந்து ஏற்றுப்பாங்க. இதுதான் நல்லதும் கூட. இருந்தாலும் ஏற்கனவே வந்து வந்த காங்கிரஸ் வந்து எந்த எந்த ஒரு முயற்சியும் செய்யலை. அதுக்கு முன்னாடி வந்த பாஜக வாஜ்பாய் கூட வந்து பலவிதமான முயற்சிகளை செஞ்சு பெரிய பெரிய நாடுகள்லாம் வந்து எதிர்த்து ஏவுகணை சோதனை, அணுகுண்டு சோதனைலாம் பண்ணி பெரிய ஒரு வெற்றி வந்து கொடுத்தாரு. நரேந்திர மோடி கூட வந்து வந்து சும்மா இல்லாமல் அவரும் வந்து வெளிநாடெல்லாம் போயிட்டு பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் வந்து பண்ணிட்டு வர்த்தகத்தை வந்து பெரிய லெவலில் வந்து கொண்டு போகணும், நம்ம இந்தியாவை வந்து மாற்றணும் அப்படின்னு முயற்சி கூட வந்து பண்ணினாரு. ஆனால் அது வந்து செயல்முறைப்படுத்த முடியல. அதே போல் இப்போ காங்கிரஸ் முன்னாடி எதுவும் பண்ணலனாலும் இப்போ ராகுல்ன்ற ஒரு ஆயுதம் வந்து நம்ம இந்தியாவிட்ட வந்து இருக்குது. இந்த ராகுல் வந்து இங்கே வந்து இறங்குறாரு அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். இருந்தாலும் நடக்கிறத வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.